அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் உங்களோட வெற்றியை தடுக்கிறது யார்? உங்களை ஏமாற்றக்கூடிய நாள் எது? நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாள் எது? நீங்கள் வாழ்க்கையில் வீழக்கூடிய நாள் எது? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம பயப்படுறதெல்லாம் சந்திராஷ்டம நாளில் ஏதாவது ஒரு காரியம் பண்ணால் நம்ம தோல்வி அடைஞ்சிரும், நமக்கு சிக்கலை கொடுத்துரும், மனக்கவலைகளை கொடுத்துரும், அவமானங்களை கொடுத்துரும், அசிங்கங்களை கொடுத்துரும் அப்படின்னு நம்ம ரொம்ப கணக்கு போடுவோம். அதில் இது ஒரு மாறுபட்ட விதியாக இருக்கணும். சந்திராஷ்டமத்திலேருந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக நீங்கள் எந்த ராசியில் வேணாலும் பிறந்திருக்கலாம், எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் பிறந்திருக்கலாம். ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒருத்தர் கும்பராசி சதய நட்சத்திரம் பிறந்திருக்காருன்னு வைங்க. இப்போ கும்பராசிக்கு 8வது ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு அதிபதி யாருன்னா புத பகவான். இந்த புத பகவான் எங்கே நிற்கிறான்னு பார்க்கணும். இந்த புத பகவானுக்கு சாரம் கொடுத்தவன்னு ஒருத்தர் இருப்பார். சரி, இப்போ கன்னிராசியில் சொல்லிட்டோம். 8வது ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு அதிபதி புத பகவான் ஒரு விருட்சத்தில் நிற்கிறாரு, ஒரு அனுஷ நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு வைங்க. அப்போ சனி பகவானுடைய நட்சத்திரமாகிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒரு நாளில் நீங்கள் ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் வாங்கக்கூடிய கடன், நீங்கள் வாங்குகிற வண்டி, நீங்கள் சந்திக்கிற நபர்கள் உங்களை ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. பெரும்பாலும் இந்த நாட்களில் நீங்கள் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதையோ தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், உறவினர்களும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.